சர்க்கரை நம்ம சாப்பிட்ற உணவுல எல்லாம் சர்க்கரை சத்து இருக்கு. அது படு வேகமாக ரத்தத்துக்குள்ளே கலக்கக்கூடாது. இப்போ உருளைக்கிழங்கை நல்லா அவிச்சு ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் அதுக்கு மேலே சாஸ் எல்லாம் போட்டு ஒரு ஸ்பூனில் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5 நிமிடத்தில் சாப்பிட்டீங்கன்னா 15 நிமிஷத்தில் அதில் இருக்கக்கூடிய 95% கார்போஹைட்ரேட்டும் குளுக்கோஸாக ரத்தத்தில் ஏறிடும். அதனால தான் டயபெட்டிக்கை உருளைக்கிழங்கு சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறது. 15 நிமிஷத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உருளைக்கிழங்கினுடைய 95% கார்போஹைட்ரேட்டும் ரத்தத்துக்குள்ளே ஏறிடும். அதே அளவுக்கு ஒரு பொன்னாங்கண்ணி கீரை பொரியல், இல்லைன்னா முருங்கைக்கீரை பொரியல், பசலைக்கீரை கூட்டு, இல்லை சிறுகீரை அரைக்கீரை, ஏதோ ஒரு கீரை அதே அளவுக்கு எடுத்து சாப்பிட்டீங்கன்னு வைங்க, 1.5 மணி நேரம் ஆகும். இதுவும் குளுக்கோஸ் தான். கீரையும் வந்து கார்போஹைட்ரேட் தான், அறிவியலாளர்களுக்கு தெரியும். அது வந்து ஒரு செல்லுலோஸ், அதுவும் ஒரு குளுக்கோஸுடைய பாலிசாக்கரைடு தான். ஆனால் அது உடஞ்சி அது உள்ள இருக்க குளுக்கோஸ் உள்ள உடம்புல சேர்றதுக்கு 1.5 மணி நேரம் ஆகும். மெல்ல மெல்ல சர்க்கரை உடல்ல சேர்ந்துச்சுன்னா இந்த சர்க்கரை வியாதினால கிட்னி பிரச்சனை வந்துடும், ஹார்ட் பிரச்சனை வந்துடும், ஸ்ட்ரோக் வந்துருங்கிற பயமே வேண்டி இருக்காது. ஏனென்றால் லோ கிளைசிமிக் உணவுகள் மைக்ரோவாஸ்குலார் டேமேஜஸை ஏற்படுத்தாது. மைக்ரோவாஸ்குலார்னா மிக நுண்ணிய இரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய ஒரு அழற்சி தான் சிறுநீரக கோளாறுக்கான அடிப்படை காரணம். மிக நுண்ணிய இரத்த நாளங்கள்ல நடக்கக்கூடிய அழற்சி தான் புற்றுநோய்க்கான காரணம். மிக நுண்ணிய இரத்த நாளங்கள்ல வரக்கூடிய இரத்த கசிவு தான் ஸ்ட்ரோக் வர்றதுக்கு காரணம். இது எல்லாம் வந்து லோ கிளைசிமிக் உணவுகள்ல ஏற்படாது. சிறுதானியங்கள், பெரும்பாலான sirudhaniyam கேழ்வரகுன்னு சொல்லக்கூடிய ராகியை தவிர மீதி எல்லாமே இரத்த சர்க்கரையை மெல்ல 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 தான் ரத்தத்துக்குள்ள கொண்டு போகும். காரணம் ஏன் தெரியுமா? இந்த சிறுதானியங்கள்ல ரெண்டு விதமான ஸ்டார்ச் இருக்கு. ஒன்று வந்து rapidly absorbable starch, slowly absorbable ஸ்டார்ச்சுமாங்க. இந்த ராபிட்லி அப்சார்பபிள் தான் நம்ம மல்லிகைப்பூ இட்லியில இருக்கு, வெள்ளச்சோறுல இருக்கு. சிறுதானியங்கள் எல்லாத்துலேயுமே ஸ்லோலி அப்சார்பபிள் ஸ்டார்ச்சோ ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் தான் இருக்கு. அதனால அவை வந்து அந்த சர்க்கரையை ரத்தத்துல சேர்க்கறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். அப்படி மெல்ல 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 சர்க்கரை சேர சேர பல நோய்களினுடைய பிடியிலிருந்து இந்த சர்க்கரையினுடைய பக்க விளைவுகள், சர்க்கரை நோய் நாள்பட்டு இருக்கும்போது ஏற்படக்கூடிய அது ஒரு சிறுநீரக நோயோ இல்லை கண்ணில் இருக்கக்கூடிய ரெட்டினல் டேமேஜோ இல்லைன்னா மூளையில் வரக்கூடிய இரத்த கசிவோ எல்லாத்தையும் நாம் வந்து விலக்க முடியும்.